நம்மளோட first second round match Mullankurichi versus RKCC Iluppakudi. இந்த மேட்சும் 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் 2 ஓவர் பவர் பிளே. ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் முள்ளங்குறிச்சி நவீன், நான் ஸ்ட்ரைக்கில் ராஜகோபாலபுரம் கண்ணன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் 6. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக 1 ஓவர் ஆனு பார்த்தா நோ சொல்லிட்டாரு நவீன். டாட் பாலை ஸ்டார்ட் பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு 6. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க, மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 1 2ஆன்னு பார்த்தா கல்லல் கார்த்தி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஃபாஸ்ட் த்ரோங்க, ஆனாலும் 2 ரன் ஓட்டாங்க. Third one full toss ball தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பிகைந்த ஸ்டம்பில் இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும். இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி நவீன் பேட்ல இருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. பவுண்ட்ரிக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. வெளில விரட்டி போனாலும் பந்து லைனுக்கு வெளியில தான் போயிருக்கு. பவுண்ட்ரி பேக் டு பேக் 2 boundary. First மேட்சை போலவே இந்த மேட்ச்லேயும் ரெஸ்பான்சிபிள் ஆட தொடங்கியிருக்காரு நவீன். நெக்ஸ்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. குயிக்கராக 1 ஓட்டாங்க. சூப்பர் பிளேயோட last one more ball. Kannan on strike. காலில் பட்டிருக்கு, நோ சொல்லிட்டாங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. டாட் பாலோட முதல் பவர் பிளே ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. செகண்ட் ஓவர் பட எங்கள் கல்லல் கார்த்தி ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணிட்டு போயிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கவர்ஸில் கிளாசிக்காக ஆடினாரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியார் பார்த்தா ஃபீல்டர் ட்ரை பண்ணி பார்த்தாலும் பிடிக்க முடியல, போயிடுச்சு பவுண்ட்ரி. கண்ணன் பேட்லேருந்து வர்ற first boundary. Next one behind ஸ்டம்பில் திருப்பி விட்டுருக்காரு. பின்னாடி ஃபீல்டர் மணி இருக்காரு. நல்ல stop, single. Next one Naveen தெளிவாக ஆடி இருக்காரு. அகைன் ஒரு சிங்கிள். பேக் டு பேக் 2 single. Ball out of and no ball, free hit ball தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. வித்தே கொடுக்காத பந்து ஃப்ரீ ஹிட் பால் தெளிவாக போட்டிருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ரெடியாக இருந்தாருங்க. பின்னாடி போனால் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ண முடியாது. பவுண்ட்ரி போயிருக்கு 1 பவுன்ஸில். 2 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி. தேர்ட் ஓவர் போட எங்கள் வெள்ளை Vinod. First one full toss ball தரையோட தரையாக தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் டபுள் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா 2 கால் பண்ணியிருக்காங்க. ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. 2 ரன். பாலோட செகண்ட் ஒன் அகைன் தரையோட தரையாக தட்டி விட்டு இதையும் ரெண்டாக மாற்றுறாங்கன்னு பார்த்தா மாது ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. சூப்பர் ஸ்டாப்புங்க மாது. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி பவுலரை கன்ஃபியூஸ் பண்ணார். ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க வெள்ளை.
ஒரு மாதிரி பவுலர்.
நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக துரையான் சைக். சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். நல்ல ஸ்டாப். நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி குத்துன இடத்துலேருந்து சரியான பாஸ்ட்டாக வந்திருக்கு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் தூக்கி விட்டு போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கணுங்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. கண்ணனோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. 3 ஓவருக்கு 28. நாலாவது ஓவர் பட பிரதாப். ஃபர்ஸ்ட் பால் தரையோட தரையாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு, சிங்கிள். நியூ பேட்ஸ்மேனாக இருந்தால் சிவான் ஸ்ட்ரைக். உடம்புல பட்டு போயிருக்கு, அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் வரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பின்னாடியே போனார் கார்த்தி, ஜம்ப் பண்ணி பிடிச்சாருங்க. விக்கெட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹைட் மேன் ஜம்ப் பண்ணி இன்னமும் 2 மீட்ரு சேர்த்து பிடிச்சிட்டாரு. ஸோ அவர் அதன் காரணமாக தான் இங்கே துறையோட விக்கெட் பறி போகுது. ஹார்லக் சொன்னா குணால் போன பால் ஒரு விடுப்பு இருக்குது. ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு இங்கே Pratap. Dot ball. Fifth one எதிர்த்து அடிச்சிருக்காரு நேருக்கு நேர். லாங் ஆஃபில் ஃபீல்டர் இருக்காங்க, அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப், நல்லா த்ரோ, சிங்கிள். போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. லாஸ்ட் ஒன் மோர் ரீபால் ஸ்டம்பில் பட்டுருச்சுங்க. விக்கெட். சிவாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க. நியூ பேட்ஸ்மேனாக இங்கே சிட்டு. ஒரு பாலர் மட்டும் தான் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலமையில வெளில அவர் கொடுத்துருக்காங்க. மூணாவது ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் 2 டபுள் அழுத்திடுறாங்களா? நல்லா ஸ்டாப் பிரதாப், சூப்பரான த்ரோங்க. 2 ரன். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. Excellent delivery, dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சா அடிச்சிருக்காரு, நேருக்கு நேராக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் தெளிவான டேக்கணுங்க. நல்ல விக்கெட்டை எடுத்திருக்காரு. குணாலோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே அஜய் யங்ஸ்டர் டாக்டர் ஆட பார்த்தாரு. டாட் பாலாக தான் கன்வெர்ட் ஆயிருக்கு. சூப்பர் டெலிவரி வினோத் கையில் இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. பேக் டு பேக் 2 delivery, ரெண்டுமே தெளிவாக பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி போட்டிருக்காரு. Dot ball. Last one more ball. Again ஒரு டாட் பால். கன்சியூட்டாக 3 டாட்டு ஒரு விக்கெட்னு கடைசி 4 பாலாக சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே வெள்ளை. இந்த ஓவரில் பெரிய அளவு ரன்னு இல்லை, அதுக்கு காரணம் வெள்ளை. 5 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட அங்கே மாது. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு, சாரி ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் விகேந்திர ஸ்டம்பில் தட்டி விட்டுருக்காரு. ஃபீல்டர் ஸ்டாப் பண்ண சிங்கிள் ஓட்டாங்க. தேர்ட் ஒன் மறிச்சு சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் 6 போகுதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. தேவையான ஒரு 6 சிட்டு பேட்டில் இருந்து தெளிவாக ஆடி இருக்காரு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சூப்பராக அடிச்சாருங்க. சிட்டு ஆன் கிளாசிக் அப்படின்னே சொல்லலாம். சூப்பரான சிக்ஸுங்க, கிளாசிக்காக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி ஆனார். சிட்டு பேக் டு பேக் பட்டுன்னு 2 சிக்ஸு.
சூப்பரா அடிச்சா.
நெக்ஸ்ட் ஒன் ஆர்டி சிக்ஸ் அடிக்கிறாருன்னு பார்க்கலாங்க. பால் வந்த பக்கமாக ஆடினாருங்க, சூப்பராக ஆடுறாரு. ஸோ உடம்புக்கு போட்டால் இந்த பக்கம், உடம்பை விட்டு விலைக்கு போட்டால் அந்த பக்கம்னு முதல் 2 பாலையும் நல்லா ஆடிருக்காரு. மூணாவது ரன்னுக்கான ட்ரை ஓடிட்டாங்க 3 ரன்னுமே. லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பால். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாட் பாலாக தான் மாறி இருக்குது. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 52 அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி. ஸோ கண்டிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்க போகுது. போன மேட்ச்சில் 43 அடித்து 44க்கு பந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி. இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் லெஃப்ட் மணி, நான் ஸ்ட்ரைக்கில் 6. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுந்தர். போன மேட்ச்சில் 2 ஓவரே நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு Sundar. First over first one up to yorker சூப்பராக போட்டிருக்காருங்க, தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சுந்தர். செகண்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காரு இந்த முறை. அதன் காரணமாக பேக் டு பேக் 2 dot ball. Third one step out பண்ணி போனார். அகைன் டாட் பால் கன்சிடியூட்டியாக மூணாவது டாட் பாலை இங்கே பதிவு பண்ணுறாரு. பவர் பிளேயில் கண்டினியூஸாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு ஆஃப் ஸ்பின் வேரியேஷன். பாலோட fifth one again dot ball. முதல் 5 பந்தையும் டாட் பாலாக போட்டிருக்காரு. ஒவ்வொரு பாலும் ஒவ்வொரு இடத்துல வேரியேஷன் நிறையா காட்டுறாரு எங்கள் சுந்தர். அதன் காரணமாக எங்கள் டாட் பாலாக மாறி கேட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் சுற்றி எடுத்துருமாரு. டாட் பாலுங்க. What an over, what an start from Mullankurichi. முதல் ஓவராக மெய்டின் ஓவராக போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பவர் பிளேயில். சூப்பரான ஒரு ஸ்டார்ட், நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் சுந்தர் முள்ளங்குறிச்சிக்காக. செகண்ட் பவர் பிளே ஏற்படா எங்கள் குணால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே சுந்தர் இருக்காரு. டேரக்ட் ஹிட்டாக பார்த்தா பிடிச்சும் அடிக்கலைன்னு நினைக்கிறேன். டேரக்ட் ஹிட்டுக்கான ட்ரை, அதன் காரணமாக சிங்கிள் ஓட்டாங்க. Second one low full toss, ball வந்த பக்கம் ஆடி இருக்காரு. நவீன் இருக்காரு ஃபீல்டர். 2 ட்ரையாக ஃபாஸ்ட்டாக ஓடிடுவாருங்க. 6 அந்த எண்டில். இந்த எண்ட்லேயும் வந்துட்டார் மணி. 2 run. Next one full toss ball. அங்கே ஃபீல்டர் அவரை தாண்டி போனால் பவுண்ட்ரியா. அங்கே கண்ணா விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க கண்ணன். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க, நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க. நெக்ஸ்ட் ஒன் Chance for 1ஆ 2ஆன்னு பார்த்தா அஜய் இருக்கார். நல்ல stop, single. Next one full toss, அங்கே ஃபீல்டரை தாண்டுதான்னு பார்த்தா வாட்டர் டேக்கானுங்க. இன்ன டேவில் எல்லாமே சுந்தருக்கு நல்லதாக அமையுது அப்படின்னே சொல்லலாம். ஜம்ப் பண்ணி கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட் எடுத்திருக்காங்க. ஆறுமுகம் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. 2 ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. முதல் ஓவர் மெய்டுன்னு, போன ஓவர் 6ன்னு, 2 பவர் பிளே ஓவரும் வெரி சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காங்க முள்ளங்குறிச்சி பவுலர்ஸ். தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சுந்தர். தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பால் தான் கொடுப்பாங்களா? Yes. Second one chance for கேட்சுக்கு வாய்ப்பா சுந்தர். ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்தார், ஸ்லோ வந்துட்டார்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அன்பு ஒன் ஸ்ட்ரைக். சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு off spin variation. Next one step out பண்ணி போயிருக்காரு, உடம்புல போட்டு போயிருக்கு. ரன் அவுட்டாக மாற்றாங்களா? கையிலே வச்சுட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கு முன்னாடியே திரும்பினார். கீப்பர் சிவா ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு, அங்கே அடிச்சு பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். கையிலே வச்சுட்டாங்க. Single. Last one more ball. சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இது வரைக்கும் நல்லா போட்டுக்கிருந்தாரு. புல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு, அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு இங்கே மணி. ஒரு 6. 3 ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க RKCC Iluppakudi. நாலாவது ஓவர் பட எங்கள் துரை. போன மேட்ச்சில் துரையோட ஓவர்லேருந்து தான் மேட்ச் அப்படியே சேஞ்ச் ஆச்சு. அவர் சீக்கிரமாக போட்டார், அடுத்தடுத்த ஓவர்ஸையும் நல்லா போட்டுருந்தாங்க. ஸோ இப்போ கிட்டத்தட்ட 43 கிட்ட அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சாரி, 39 அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காங்க. கண்ணா இருக்கார் ஃபீல்டர். புல் எடுத்துருவாங்க. ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காரு. சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு ஆப்ஷன் வேரியேஷன் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் ஃபுல்லாக வெயிட் பண்ணி பிகைண்ட் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6 போயிருக்கு. லைனுக்கு வெளியில இருந்து கேட்சை பிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது சிக்ஸாக பதிவு பண்ணுறாரு எங்கள் மணி. போன பால் ஒரு வெயிட் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடிச்சிருக்காரு. பால் இந்த பக்கமாக போயிருக்கு. சரியான த்ரோ இல்லை, அதன் காரணமாக ஒன்றை இங்கே ரெண்டாக மாற்றுவாங்க. ஓட்டாங்க 2 ரன். ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. குயிக்காக டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் துரை. நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான வாய்ப்பாக சிவா பாஸ்ட்டாக போனார். சிங்கிள் ஓட்டாங்க. அது 4 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 28 அடிக்கணும். மேட்சுக்கான மேட்ச் ஓவர் போட எங்கள் ரகு 2 ஓவருக்கு 28 கண்டிப்பாக முக்கியமாக இருக்க போகுது இந்த over. First one full toss ball நேருக்கு நேர் போயிருக்கு. அங்கே குணால் இருக்கார் ஃபீல்டர். சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுவான்னு நினைக்கிறேன். தெளிவாக கீப்பர் 2 கே த்ரோவையும் அடிச்சிருக்காருங்க. சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் தெளிவாக அடிச்சிட்டாரு. இதுக்கு முன்னாடியும் ஒரு 6 பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த முறையும் ஒரு 6 போயிருக்குங்க. இதோட மூணாவது 6 பதிவு பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறேன் மணி. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்ல ஃபாஸ்ட்டாக போகுது. சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா குணால் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. இப்போதைக்கு கியர் சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு மணி அப்படின்னே சொல்லலாம். அடுத்தடுத்த பாலை தெளிவாக ஆடிக்கிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். ஆனால் இந்த முறை ஃபீல்டர் கையில் தான் போகும். குணால் இருக்காரு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா கீப்பர் ரன்ல அடிச்சு பார்த்துருக்காரு. ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. எஸ், ஓட்டாங்க. 2 ரன் இந்த பாலில். 2 ஓவருக்கு 14 14 தேவை அப்படிங்கிற மேலே இந்த ஓவரில் 5 பாலில் 14 கொண்டு வந்திருக்காங்க. ரிமைனிங் இருக்க 7 பாலுக்கு 14 ரன் அடிக்கணும். ஸோ இந்த மேட்சும் ஹை ப்ரெஷர் மேட்சாக எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் லாஸ்ட் ஒன் முக்கியமான பால். தரையோட தரையாக போயிருக்கு. ஃபீல்டரும் ரெடியாக இருக்கணும். ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஸ்டாப். சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஓவரில் 15 வந்திருக்கு. 5 ஓவருக்கு 40. கடைசி 6 பாலுக்கு 13 ரன் அடிக்கணும். 13 நவீன். ஸோ அவரே சட்டத்தை கையில் எடுத்திருக்காரு. மணி இது வரைக்கும் நல்லா அடிக்கிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. 2 ஓட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச 5 பாலுமே ஸ்ட்ரைக்கு மணி தான் தக்க வைக்க நினைப்பாரு. ஏதாவது 2 பால் வெளில அடிச்சிடலாம் அப்படின்னு கான்ஃபிடண்டாக இருப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி 3 சிக்ஸ் அடிச்சுட்டு செட்டில் ஆகிட்டாரு. 5க்கு 13. செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் தேவையான நேரத்தில் சூப்பராக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பிள் அம்பேஸ் கால் செக் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அம்பேஸ் பேஸ்ட்டு அதை not out கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் நேருக்கு நேரான்னு பார்த்தா நவீனே தேக்கிட்டாரு பந்தை. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. முக்கியமான நேரத்தில் அகைன் ஒரு டாட் பால். ஸோ சூப்பராக போட்டுக்கிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ரிமைன் இருக்க 3 பாலுக்கு 13. பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6 போனால் மேட்ச்சில் லைஃப் கிடைக்கும். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. கண்டிப்பாக 2 பாலில் ஒரு 6 அடித்தா மேட்சை டை பண்ணலாம். ஸோ போன பால் 6னால நவீன் கண்டிப்பாக ப்ரெஷர் ஆகிருப்பார். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே 2 பால் 7 ப்ரெஷரான சுச்சுவேஷன். சான்ஸ் ஃபார் அம்பேர் ஒயிட் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போதைக்கு ஒரு 6 அடித்தாலே இங்கே மேட்சை வின் பண்ணலாம். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக 2 பேருக்குமே ப்ரெஷராக இருக்க போகுது. 2க்கு 6. ஃபிஃப்த் ஒன் முக்கியமான பால் அகைன் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா கண்ணா ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் ட்ராப் ஆயிருக்கு. நிற்க வச்சாது மாற பார்ப்பாங்க. அங்கே த்ரோ அடிச்சிட்டாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நீங்கள் ப்ரெஷரை கொண்டு வந்துட்டாங்க. ஒரு பாலுக்கு 5. பவுண்டரி அடித்தா மேட்ச்சு சூப்பர் ஓவருக்கு எடுத்துகிட்டு போகலாம். உடம்புல பட்டிருக்கு. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்சை கடைசி வரைக்கும் மேட்சை எடுத்துகிட்டு போய் பவுலிங்கில் வின் பண்ணியிருக்காங்க முள்ளங்குறிச்சி. ஸோ நல்ல ட்ரைங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து நல்லா ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனார் மணி. அவரால் முடிச்சு கொடுக்க முடியல ஹல்லக். பட் அவரால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல எஃபோர்ட் போட்டார் ஹல்லக்.